எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. இதுல அநேக ஆஹ், வார்த்தைகள் அடங்கி இருக்கிறது. நான் எடுக்கக்கூடிய வார்த்தை அந்த இரண்டாவது பதம், தேவனுடைய வார்த்தையானது வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. எல்லாரும் சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது. மறுபடியும், தேவனுடைய வார்த்தை எனக்கு வல்லமை உள்ளது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வல்லமை உள்ளது. ஆமென். இதுதான் செய்தி. ஆ? உடனே ஆமென் நின்னுறாரு, வந்து உக்காருங்கன்றாரு. நான் விட போறது இல்லை இல்லையா? ஸோ உண்மையிலேயே உலகத்திலேயே வல்லமை உள்ளது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க அணு அப்படின்வாங்க. அதாவது பாம் பாம் தயாரிக்கக்கூடிய அந்த இது, அதுதான் ரொம்ப வல்லமை உள்ளதுன்னுவாங்க. இல்லை, கிடையாது. அதை காட்டிலும் பன்மடங்கு வல்லமை உள்ளது தேவனுடைய வார்த்தை. பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடியது தேவனுடைய வார்த்தை. மனிதனுக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்யக்கூடியது தேவனுடைய வார்த்தை. அதனால நம்முடைய வாழ்வுல எது எப்படி இருந்தாலும் எல்லாரும் அவங்கவங்க வாழ்வில, தனிப்பட்ட வாழ்வில தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க. ஸோ ரொம்ப நல்லா இருப்பீங்க. யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல என்ன சொல்லப்பட்டிருக்குது? பைபிளை பார்த்தா தெரியும் அப்படின்றீங்களா? ஆ? உலகத்தில் கொஞ்சம் படிங்க, பரவாயில்ல.
உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்.
உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். அதோட நின்று விடவில்லை. நான் உலகத்தை ஜெயித்தேன்.
அவ்வளவுதான் இல்லைங்களா? அப்ப அதனுடைய தொடர்ச்சி என்னங்க? நீங்களும் சொல்ல மாட்டீங்களே, நீங்களும் ஜெயிக்க முடியும். அதான். ஹலோ, நான் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் என்ன பண்ணுங்க, திடன் கொள்ளுங்கள் அப்படின்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு? நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்றார். அப்ப ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கும் என்ன இருந்திருக்கிறது? உபத்திரம் இருந்திருக்குது. ஆனா அந்த உபத்திரம் ஒரு பொருட்டல்ல. ஹலோ, நிறைய பேரு உபத்திரம் இருக்குது உபத்திரம் இருக்குது சொல்றாங்க. ஆனா அந்த உபத்திரவத்துக்கு அடுத்தது ஒன்று இருக்கிறது. என்ன இருக்குது? ஜெயம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய முன்மாதிரியாகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படின்னா என்ன? நீங்களும் என்ன பண்ண முடியும்? அதனாலதான் சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், சோர்ந்து போயிடாதீங்க. அதான் பாயிண்ட். ஹலோ, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, அதனால அப்படியே பின்வாங்கி போயிடாதீங்க, அப்படியே சோர்ந்து போயிடாதீங்க. அதுதான் வாழ்க்கை இல்ல. திடன் கொள்ளுங்கள், ஏன்னா உங்களுக்கு தான் ஜெயம். ஹலோ, அதனாலதான் சொல்றாரு யோவான் நிருபத்துல, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஆமென். நான் சொல்றேன் பாருங்க, இயேசுவின் நாமத்தினால நீங்க எல்லாருமே ஜெயிக்க பிறந்தவர்கள். ஆமென். என்னங்க ஆமேன்னு வரமாட்டேன்து? நீங்க ஆமேன்னு சொன்னாதான் வரும், இல்லைன்னா வராது. ஹலோ, புரியுதுங்களா? இப்ப நான் கடைசியா இங்க பிரேயர் பண்றோம் இல்லைங்களா? பிரேயர் பண்ணிட்டு என்ன பண்றோம்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலமும் நம் அனைவரோடும் கூட. நான் தான் சொல்றேன் இருப்பதாக. நீங்க என்ன சொல்றீங்க? ஆமேன் அப்படின்றீங்க. நீங்க ஆமேன் சொல்லலைன்னா அப்படி ஆக ஆகாது. நான் சொல்ற வார்த்தைக்கு நீங்க ஆமேன் சொல்லும் பொழுதுதான் அப்படியே ஆகும். சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு தானே பாருங்க.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள்.
ஆஹ்
அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். பத்தாம் வசனம்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து
ஆஹ் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
கர்த்தரை தேடுகிறவர்களோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
என்னங்க?
ஒரு நன்மையும் குறைவு.
ஒரு நன்மையும், ஒரு நன்மையும். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். என்னங்க மற்றவங்க என்ன? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். இந்த வசனத்தின்படி எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. எல்லாரும் சொல்லுங்க, இந்த வசனத்தின்படி அவரை விசுவாசிக்கிற எனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமென். இயேசு கிறிஸ்து சாதாரணமான ஒரு ஒரு மனிதன் அல்ல. அவர் மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு அங்க வந்திருக்கிறார். அதனால்தான் அந்த கல்லறை அண்டையில போகும் பொழுது கூட அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? லாசருவே வெளியே வா. வார்த்தை, தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது. லாசருவே வெளியே வான்றாரு. அந்த வார்த்தையில நல்லா கவனிங்க, அந்த வார்த்தையில எல்லா சக்தியும் அடங்கி இருக்கிறது. என்ன சக்தி? அவனை வெளியே வன் கொண்டு வரக்கூடிய சக்தி அடங்கி இருக்கிறது. இந்த வார்த்தை போயிட்டு அவனை வெளியே கொண்டு வருது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது. நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்வுல கூட உங்களுடைய வாழ்வுல கூட என்னென்ன கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள், இல்லாமைகள், பலவீனங்கள், வியாதிகள் எது இருந்தாலும் சரி, தேவனுடைய வார்த்தையை பிடிங்க. இந்த வார்த்தை உங்க உங்களை அந்த கட்டு கட்டுகளில் இருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து, அந்த பலவீனத்தில் இருந்து, அந்த வியாதியிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரோம். அருமையானவர்களே, தேவனுடைய வல்லமை உள்ள வார்த்தைகளை பிடிங்க. நூற்றுக்கு அதிபதி நம்ம எல்லாருக்கும் தெரியும். வரான் இயேசுவினிடத்துல வந்து அதிகமா அவன் பேசல. எத்தனை வார்த்தை கேட்கிறாங்க? ஒன் ஒன் வேர்டு, ஒரு வார்த்தை. அவனுக்கு எப்படி தெரியும் இவருடைய ஒரு வார்த்தையில வல்லமை உண்டுன்னு எப்படி தெரியும்? நான் சொல்றேன் பாருங்க. இவன் அவரை குறித்து பல கோணங்கள்ல கேள்விப்பட்டிருக்கிறான். நூற்றுக்கு அதிபதி இல்லைன்னா வேற எங்கன்னா போயிருக்கலாம், வேற யார் தலைவங்க கிட்ட போயிருக்கலாம், வேற யாருக்கிட்ட போயிருக்கலாம். இல்ல, நேரா வரான், இயேசுவினிடத்துல வரான். ஒரே ஒரு வார்த்தை போதும். அவர் சொல்றாரு, நான் வரேன் வீட்டுக்குன்றாரு. ஐயோ, நீங்க வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க அவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
உம்முடைய ஒரு வார்த்தை போதும். அவருடைய விசுவாசம் பாருங்க, எவ்வளவு பெருசு பாருங்க. ஹலோ, தேவன் உங்களுக்காக எனக்காக நிறைய வார்த்தை கொடுத்து வைத்திருக்கிறாருங்க. அவருடைய வார்த்தையில பொக்கிஷம் அடங்கி இருக்கிறது, சுகம் அடங்கி இருக்கிறது என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அவர் சொல்றாரு, நான் வரேன், நான் வந்து அவனை சுகமாக்குறேன் அப்படின்றாரு. இவன் சொல்றான், நீ தேவையில்லை, உம்முடைய வார்த்தை ஒன்று போதும் ஐயா, உம்முடைய ஒரே ஒரு வார்த்தை போதும். ஏன்னா உம்முடைய வார்த்தையில பவர் இருக்குது, நான் விசுவாசிக்கிறேன். ஒரே வார்த்தை. அவனுடைய அறிக்கையை பாருங்க. அவன் லைஃப்ல கூட அந்த வார்த்தையை குறித்து அனுபவித்திருக்கிறான். அதை சொல்றான் இயேசு கிறிஸ்துவினிடத்துல, நான் ஒருத்தனை போனா போறான், வானா வரான். அந்த வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை உண்டு என்று எனக்கு தெரியும். ஆனா அவனை சுகமா ஆக்குவதற்குரிய வல்லமை உள்ள வார்த்தை என்கிட்ட இல்ல, உம்மிடத்தில் இருக்கிறது. நான் அதை விசுவாசிக்கிறேன். உம்மால் ஆகும், நான் விசுவாசிக்கிறேன். நீர் ஒண்ணு சொன்னா போதும் ஐயா, அவன் படுத்த படுக்கையா இருக்க மாட்டான், அவன் எழுந்திருப்பான், அவன் எழுந்துக்குவான், அவன் நடப்பான், அவன் ஆரோக்கியம் ஆயிடுவான், அவன் சுகமாயிடுவான். இவ்வளவு காரியம் அடங்கி இருக்குது. அந்த ஒரு வார்த்தைக்காக ஏங்குறான். நீர் ஒரு வார்த்தை சொல்லும், அது போதும் எனக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசியா பார்க்கும்போது சொல்றாரு, அந்த வசனம் பாருங்களேன், மத்தேயு எட்டாம் அதிகாரம், மத்தேயு எட்டு, நல்லா அருமையா இருக்கும் பாருங்க. பதிமூன்றாம் வசனம் பாருங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்க. பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், உன் அதாவது நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். நல்ல பதில். நீ நீ போகலாம் அப்படின்றார். ஹலோ, போப்பா, நான் சுகமாக்கிறேன், இதெல்லாம் எதுவும் சொல்லல. நீ போகலாம் அப்படின்றார். அப்படின்னா என்ன? அந்த போகலாம் என்ற வார்த்தையிலேயே அவன் எதிர்பார்த்த பதில் அடங்கி இருக்கிறது.
அவன் எதிர்பார்த்த பதில் அடங்கி இருக்கிறது. நீ போகலாம், நீ எதுக்கு வந்த, அது நிறைவேற்சி, நீ போயிடலாம், பினிஷ், உன் வேலை முடிஞ்சிச்சு. பதில் கொடுத்து அனுப்புறாரு பாருங்க. நம்முடைய தேவன் பதில் கொடுக்கக்கூடிய தேவன். அங்க சொல்றாரு பாருங்க, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது அப்படின்றார். கடைசியா எங்க கொண்டு வந்து முடிக்கிறார் பாருங்க. என்னாலதான் உனக்கு ஆச்சு அப்படின்னு சொல்ல அவரு என்ன சொல்றாரு? நீ எல்லாரும் சொல்லுங்களேன், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. அவன் என்ன விசுவாசித்தான்? அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படணும், அதான் விசுவாசித்தான். விசுவாசித்தான், அதன்படி ஆயிடுச்சு. தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளதா? ஆமாம், வல்லமை உள்ளதுதான். ஆனா நம்ம வாழ்க்கையில அது பிரயோஜனப்படலையே, ஏன்? இதான் பாயிண்ட். என்ன பாயிண்ட்? விசுவாசிக்கல. அதான் நூற்றுக்கு அதிபதி விசுவாசித்தான், அது அவனுடைய வாழ்க்கையில பயனுள்ளதாய் மாறினது. அதனால்தான் சொல்றாரு, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. பன்னிரண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அந்த ஸ்திரியை பார்த்து என்ன சொல்றாரு? உன் விசுவாசம் உன்னை